தேவனாலே மாத்திரம் வருகிற மகிமையை தேடாமல் ஒருவரால் ஒருவர் மகிமையை தேடுகிற நீங்கள் எப்படி விசுவாசிப்பீர்கள்? பிறரிடத்திலே நான் புகழ் வாங்க வேண்டுமென்ற மனநிலையோடு இருந்தேனானால் நான் ஆண்டவர்கிட்ட மார்க் வாங்க முடியாது, இல்லையா? அடுத்தவங்கள்ட்ட நல்லதாக தோற்றம் அளிக்க வேண்டும். என்னுடைய பேச்சை பார்க்குறவங்க, என்னுடைய நடவடிக்கைகளை பார்க்கிறவர்கள் இவர் ரொம்ப நல்லவன்னு சொல்லணும் அப்படின்னு நினச்சி நான் வாழ்ந்தேன்னா அது ஆண்டவருக்கு பிரியமாக இருக்குமா? இருக்காது. நான் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் பிரதானமானது. நாம் பல வேளைகளில் பிறரிடத்திலே நல்ல பேர் வாங்குறதற்காக, பிறரிடத்திலே பிறர் நம்மை புகழ வேண்டும், போற்ற வேண்டும் என்பதற்காக நாம் நடிப்போம், வேஷம் போடுவோம், பொய்யை பேசுவோம். இது ரொம்ப ஆபத்தான ஒரு